தினசரி தகவலுக்கு தினத்தந்தி செய்திகள்.
குழந்தை வடிவேலன் இயக்கத்தின் எண்பதாவது இரத்த தான முகாம் விமர்சையாக நடைபெற்றது. சர்வதேச உடல் உறுப்பு தானத்தை முன்னிட்டு ஸ்ரீ குழந்தை வடிவேலன் இயக்கத்தின் எண்பதாவது சுகாதார முகாமினை இயோன் வணிக வளாகம் செராஸ் செலத்தானில் மிக நேர்த்தியாக ஏற்பாடு செய்திருந்தது. இந்த முகாமில் இயோன் வணிக வளாகம் செராஸ் செலத்தான், தேசிய புற்றுநோய் கவுன்சில் மக்னா, மேடி கியூ ப்ரோ, செமினி சிகிச்சையகம், தேசிய மாற்று அறுவை சிகிச்சை மையம் மற்றும் கொலம்பியா மருத்துவ மையம் ஆகியவையும் இணைந்தன. இருபத்தி ஏழு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி எட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இரு தினங்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த இரத்த தான முகாம் நடைபெற்றது. தேசிய மாற்று அறுவை சிகிச்சை மையத்தின் இயக்குனர் முகமது மஸ்ரின் பின் முகமது ஷஹரின், பிடிஎன்வின் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள், டாக்டர் தேவேந்திரன், காஜாங் மருத்துவமனையின் பார்வையாளர்கள் குழும உறுப்பினர் doctor Gowri, doctor Ravi Varma, doctor Rithu, Bangi நாடாளுமன்ற உறுப்பினர் துவான் சரிசான் பின் Johan, Dato doctor N K Sundaram ஆகியோரோடு கைகோர்த்து சிறப்பாக இந்நிகழ்வு நடந்தேறியது.
தினசரி தகவலுக்கு தினத்தந்தி செய்திகள்.